ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்னாச்சி பூவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இந்த அன்னாச்சி பூவில் வைரஸ் கிருமிகளை அழிக்கக்கூடிய அமிலம் நிறையவே இருக்குதுங்க. பெண்களின் மாதவிலக்கு பிரச்சனையை சீர்படுத்துகிறதுங்க. தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு தாய்ப்பால் பெருகக்கூடிய சக்தி உடையதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்தி ஆரோக்கியத்தை நிறையவே அதிகரிக்குதுங்க. சளி, இருமலை, காய்ச்சலை போக்கும் நல்ல ஒரு மருந்தாக இருக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட பெனிஃபிட்ஸ் நிறைஞ்ச அன்னாச்சி பூவை நம்ம தினமும் எடுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம இந்த அன்னாச்சி பூவை எப்படி எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, டீயில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படி விரும்பாதவங்க தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கூட எடுத்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு டீயில் போட்டு கொதிக்க வச்சு கொடுக்கறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே அதிகரிக்குதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.